ஓம் நம சிவாய.
வணக்கம். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும், அல்லது என்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அதிலிருந்து ஏதாவது விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இறை வழிபாட்டால் உண்டா, இதுதான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம். எப்போயெல்லாம் லைஃப்பில் நமக்கான பிரச்சனைகள் இருக்கோ, போராட்டங்கள் இருக்கோ, மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த இடம்தான் மூன்றாம் இடம். அங்கே தான் உங்கள் சனி பகவான் அங்கே இருக்கார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படின்னாலே தேவையற்ற சிந்தனைகள், இதெல்லாம் இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க. ஏன்னா சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க, உடனே இப்போவே செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு, குரு பகவானும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக எதிர்பாராத பண வரவும் பொருள் வரவும் இந்த மாதம் இருக்குது. பட் செலவுகள் இருக்கான்னா உங்கள் அதே சனி உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். அங்கே வருமானங்கள் பெரிய லெவலில் இருக்குது, செலவுகளும் அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி யாருன்னா குரு, அவர் 6ஆம் இடத்துல இருக்கார். அது அத்தனையுமே நன்மை. ஆக உறவுகளால் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் சரின்னா பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானம் உங்களுடைய ஃபீல்டில் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, நிறைய தேடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் என்னவாக ஆகணும்னு லைஃப்பில் ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான சூழ்நிலைகள், லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறது, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் இந்த மாதம் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க, உங்களுடைய கோல் எய்ம் அதை எல்லாமே அச்சீவ் பண்ணுறதுக்கான மாதம் இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, அல்லது எதிர்பாராத ட்ராவல், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது.
அது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டியை விற்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அது எப்போ விற்கும் அப்படிங்கிறது தெரியல, எப்படி விற்குங்கிறது தெரியல. அது விற்பதால் எனக்கு லாபமாக நஷ்டமானா கண்டிப்பாக லாபம் உண்டு. ஆக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போகுமான்னா இந்த மாதம் வேலை உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அது நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் அதிபதி செவ்வாய் 8ல் போய் உக்காந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் இந்த மாதம் ரொம்ப கவனம். ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன், புதன், குரு அத்தனை கிரகங்களும் 6ஆம் இடத்துல இருக்காங்க. இது ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி. குறிப்பாக இந்த மாதத்தில் 6ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்களோ அந்த எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன். நான் அது ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணணுன்னா செலக்ட் ஆகணுன்னா செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணால் கிடைக்குமா அப்படின்னா 6ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தான் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இவ்வளவு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்க்குறார், 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். இந்த பார்வையின் பலனாக யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ வேலையை பற்றிய ஒரு பயம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இது வருங்காலங்கள்லேயும் உங்களுக்கு தொடரும். ஏன்னா சனி பார்த்தாலே இந்த பார்க்க வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சொல்ல வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது நம்ம ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் நான் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதம் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான profession change of profession and change of places and change of company இது அத்தனையுமே இருக்குது. அதே வேலையில் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதத்தில் வேலை இருக்குது, வேலையை பற்றிய பிரச்சனை இருக்குது, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, வேலையில் சுப்பீரியர் ஹெல்ப் பண்ணுவாங்க, கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் வேலையில் ஏதோ ஒரு ஃபியரிங் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி, வெளியே சொல்ல முடியாத பயம், ஒரு பீதி, மனக்குழப்பம் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இருக்கும்.
இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்குது, டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ நார்மலாக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்காங்க. இது எதிர்பாராத தன வரவு, எதிர்பாராத பிரச்சனைகள் ரெண்டையுமே உங்களுக்கு இந்த மாதம் உருவாக்கும். அதே உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு லோன் அதிகமாக இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்னால பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவி ரெண்டு பேரில் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுமானா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கவங்க அத்தனை பேரும் பாஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. அது இல்லாமல் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும்னு தெரியலைங்கிறவங்களுக்கும், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறேன், அது வருமா வராதான்னு தெரியலைங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் முதலீடு பண்ணுவதற்கான சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு இந்த மாதத்தில். அது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாக நிதானமாக இந்த வாரத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு பக்கம் அந்தஸ்து கூடும், கௌரவம், புகழ் எல்லாமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகனை கும்பிடுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால், வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான தெய்வ அனுகூலம் என்ன, இதான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கார். ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பகவான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்னாலே எப்பயுமே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்காமல் இருந்ததுன்னா நடக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இறை அருளால் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அந்த நல்ல விஷயங்களில் கலந்து கொள்வதற்கு, மற்ற நல்ல விஷயங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்குது, ஆலய தரிசனம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு கூடும். குறிப்பாக உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் வருமானங்கள் இருக்கா? வருமானம் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு எல்லாமே 6ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், அதுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ, இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் சந்தோஷம், நற்பலன்கள், ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமானா பொறுமை, நிதானமாக இருங்க. எல்லா முயற்சிகளுமே நமக்கு பெருசாக கை கொடுக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இந்த மாதம் இல்லை. இந்த மாதம் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குங்கிறத பார்க்கிற போது உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் புதுசாக நீங்கள் எதையாவது லேர்ன் பண்ணுறது, ஏர்ன் பண்ணுறது, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொட்டீனாக லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் இந்த மாதம் பண்ணுங்கள். பெரிய புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பெரிய லெவலில் நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. அதுக்காக நம்ம பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க பண்ண வேண்டிய காலகட்டங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. அதுலேயும் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதாக இருந்தால் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதுலேயுமே நிறைய தடைகள், பிரச்சனைகள் என்பது இருக்குது. ஆக இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, நான் உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வழியாக அந்த லாபம் உங்கள் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதில் நிறைய தடை. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, அப்படி இருந்தும் இது வரைக்கும் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, கைக்கு வரல, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் முன்னோருடைய சொத்தை அனுபவிப்பதற்கு அது கையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தனவரவு இருக்குது. இது எதுக்குமே வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நம்ம நல்லா பென்ஷன் பணமோ, பிஎஃப் பணமோ, அரியர்ஸ் பணமோ, இன்சென்டிவோ, போனஸோ, எதெல்லாம் இன்சூரன்ஸ் பணமோ எதெல்லாம் வராமல் இருந்ததோ அதெல்லாம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதம் யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது வேலையின் காரணமாக லாங் லீவ் போடுவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக வேலையை பற்றிய பயம், பீதி, மனக்குழப்பம் இந்த மாதம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட் செக்டர்லேயோ ரெஃப்யூட்டட் கன்சர்ன் ஒர்க் பண்ணால் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நான் முதலே சொன்னேன், உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதனால் இந்த மாதத்தில் வேலையில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, எதெல்லாம் போனஸோ அரியர்ஸோ கிடைக்கல, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இன்னர் சேஞ்ச் ஆகலை, ப்ராஜெக்ட் மாறல, எதையும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்காங்கிற மட்டும் பாருங்கள். எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை திருப்திகரமாக ரசித்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் திருப்தியற்ற மனநிலை. ஸோ அது உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால பொறுமையாக நிதானமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, லேட்டாகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், உங்கள் வாழ்க்கையில் நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் நன்மை, இது அத்தனையும் உண்டு.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. நான் வேறு கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போடுங்க. அதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறைய இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை வேற பார்த்துக்கிட்டே இருக்கார். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க, யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமாராக தான் இந்த மாதம் இருக்குது. ஆய கலைகள் 64 எந்த கலைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குது? பரவாயில்ல. அரசியல் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். பெருசாக உங்களுக்கு ஷேர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய யூக வணிகங்கள் உங்களுக்கு நார்மலாகவே இருக்குது. எல்லாமே சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. அதனால் ட்ரேடிங் பண்ணுறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் எனி ஸ்பெக்குலேஷன் எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி தோற்றம். லாபம் இல்லை, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நல்லா இல்லை. குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எனக்கு குரானிக்காக டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு நோய் குறைவதற்கான வாய்ப்பு, நோயின் காரணமாக நிறைய மெடிசன் சாப்பிட்றவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுடைய தன்மை குறைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்கிறவங்களுக்கு நோய் குறைவது மட்டுமல்ல, பெரிய லெவலில் கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கடன்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே உருவாகும். ஸோ இந்த மாதத்தில் வேலையை பொறுத்த வரைக்கும் கவனம். பிஸ்னஸில் பெருசாக லாபம் வர்ற மாதிரி தோற்றம். பிஸ்னஸில் உங்களுக்கு லாபம் பெருசாக இல்லை, சுமாராக தான் இருக்குது. ஆக இந்த காலத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட புது பலன்கள் நடக்கும், அதனால் ஏதாவது நன்மைகள் இந்த மாதம் இருக்கா, இந்த மாதம் ஏதாவது கிரகங்களால் நமக்கு பிரச்சனைகள் இருக்கா, அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
உங்களுடைய ராசியிலேயே இப்போ சனி பகவான் இருக்கார் கோச்சாரத்தில். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவோட இருக்கார். ஒரு பக்கம் சனி இருந்து உங்களுடைய நல்ல இடங்களை பார்க்கிறார், 3, 7, 10 பார்க்குறார். குறிப்பாக யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். அதுலேயும் சனி பகவானும் குரு பகவானும் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, பிஸ்னஸில் பெரிய லெவலில் மேக்னெட்டாக இருக்கீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கணும், உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் நான் தொழில் முனைவோராக வரணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை கொடுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இருக்குது. கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும், நடக்குமா அப்படின்னா இந்த மாதம் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, சகவாசம், அவர்களால் நன்மை, அவர்களால் ஏற்றம், அவர்களால் முன்னேற்றம், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், குறிப்பாக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க இந்த மாதம் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் வருமா, எப்போ வரும் தெரியல, எப்படி வரும் புரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பண வரவு, பொருள் வரவு நல்லா இருக்குது. பட் செலவுகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு குரு இருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு முதலீடு இல்லைங்கிறவங்க தேவையற்ற செலவினங்களை குறைங்க. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா? நார்மலாக தான் இருக்குது. அதனால் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ரொட்டீனாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணிட்டு வந்தால் போதுமானது. புதிய முயற்சிகளில் பெரிய லெவலில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டங்களில் உறவுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய இளைய சகோதரர் இருக்காங்க, சகோதரிகள் இருக்காங்க, அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகளும் பிரச்சனைகளும் கலந்து இருக்குது. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்ருக்கிறேன், எனக்கு அந்த மாற்றங்கள் ஏற்படுமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு, ஊர் மாற்றம் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ நான் முதலே சொன்னேன், தாராளமாக பண்ணுங்கன்னு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ ஜூன் 6ஆம் தேதிக்கு அப்புறம் அது கிடைக்கும். குறிப்பாக நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு என்னுடைய உற்பத்திக்கு தந்த விலை கிடைக்குமானா கண்டிப்பாக சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களுக்கும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் நகைகள் வாங்குவதற்கு, நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அல்லது சந்தர்ப்பங்கள் உங்கள் லைஃப்பில் உண்டு. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாப மகசூல் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கலைத்துறை எப்படி இருக்குது? புகழ் அந்தஸ்திற்கு பெருசாக வருமானங்கள் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது? ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குது? ஒரு பக்கம் உங்களுடைய வேலைக்குரிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்காங்க. ஆக வேலை இருக்குது, வேலையில் திருப்தியற்ற மனநிலை என்பதும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை ஜாப் தேடிட்டுருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இருக்குது. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அல்லது வேலையை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன், எனக்கு மறுபடியும் ஜாப் எப்போ கிடைக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும், எந்த ஒரு கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் பேர் போன கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. அந்த மனநிலையை மாற்றுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்க, பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கேட்ட இடத்துல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, உங்களுக்கு அமைவார்கள். இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் வீட்டில் ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு வளர்ப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்தை குரு பார்த்துட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது.
குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னா கூட அப்பார்ட், அதாவது நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இதுவும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அது ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு காலகட்டங்கள். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த மாதத்தில் இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி வருமானங்கள் இருக்குது, நிறைய செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மன வாழ்க்கையில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உண்டு. நீங்கள் ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணுறதுல, ஹையர் எஜுகேஷன்லாம் நிறையா தடை இருக்குது. அது மட்டும் இல்லை, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இது அத்தனையிலையும் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனம். ஸோ இந்த மாதம் நமக்கு ஜாப் இருக்குது, நல்லா இது இருந்தால் கூட பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. குறிப்பாக குரு 8ல் இருக்கிறதுனால கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றுங்க. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி இருக்க வழிபாடு பண்ணுங்கள். சித்தருடைய ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் விநாயகருடைய வழிபாடு, எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் அல்லது வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அத்தனை பிரச்சனைகள் வந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் நன்கு அமைவதற்கான சூழ்நிலைகள், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இறை அருளால் உங்களுக்கு கிட்டும். நன்றி, வணக்கம்.